தேர்தல் யார் எங்கே போகிறது அவர்கள்ட்ட எவ்வளவு பேசுறது இவங்கள்கிட்ட இது கேவலம் இதெல்லாம் இந்த பேரம் பேசுறது பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் அப்படின்னு தான் வருது எல்லாம் அரசியல் மாறுதல் அரசியல் புரட்சி அப்படின்னு தான் வர்றாங்க அப்புறம் அரசியல் பிஸ்னஸ் ஆகுது பொலிட்டிக்கல் பிஸ்னஸ் ஆகுது கடைசியாக எங்கே வருது கொச்சையாக சொன்னது கடைசியாக அப்படியே இருக்கு எவன் அதிக காசு கொடுக்குறானா அவன்கிட்ட போகிறது எவன் அதிக இடம் கொடுக்குறானோ அவன்கிட்ட போகிறதுனா அதுக்கு பேரனைன்னு நீங்களே முடிவு பண்ணுங்க இது எங்கே போய் நிறுத்துது இது அதனால தான் நாங்கள் தமிழ் இன பிள்ளைகள் தன்மான போர் நடத்தும் இனமான மீட்சிக்கு போர் நடத்தும் வெற்றியை தோல்வியை சமமாக கருதுறவன் தான் வீரன் வெற்றி அடைஞ்சா இருப்பேன் அடைஞ்சா போயிடுவேங்கிறது கோழை நாங்கள் பிறவி வீரர்கள் எங்களுக்கு தெரியாத மூன்றே மூன்று எழுத்து பயம் எங்களுக்கு எங்கள் பரம்பரைக்கே தெரிஞ்ச மூன்று எழுத்து வீரம் அதனால சண்டை சீரம் எத்தனை ஆயிரம் பேர் வந்தாலும் எதிர்த்து நிற்போம் ஆனால் யாரையும் எதிர்பார்த்து நிற்க மாட்டேன் இது எங்கள் பரம்பரை பழக அதனால போய் அவரோட கூட்டணி சேரு இவரோட சேர்ந்து என்ன செய்யலாம்னு சொல்லு கோட்பாடு கொள்கை கோட்பாடு கொள்கை மாறுறாங்கன்னு சொல்றீங்கன்றீல்ல அது நடக்குதா இல்ல நான் கேட்டா பதில் சொல்றீ சொல் இந்த கேள்வி இந்த நீ உங்க கேள்வி எவ்வளவு தவறாரு சொல்றீங்களே அப்படின்னா நான் இல்லாத ஒன்றை சொல்ற மாதிரி நீங்க கொடுத்துரு சொல்ல வரீங்க தவறா யாரை யார் நீங்க இந்த தேர்தல்ல யார் யார் மாறி மாறி போறாங்களோ அதை சொல்லுங்க நீங்க நான் என்ன கேட்கிறேன் ஒரு கட்சியோட போய் கூட்டு சேர்ந்து தேர்தலை சந்திக்கணும்னா அந்த கட்சியோட நின்னா வெல்ல முடியும்னா தனியா கட்சி ஒண்ணு பேச மாட்டேங்கிறீங்க யாரை எதிர்த்து யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சீங்க எந்த நோக்கத்திற்காக கட்சி ஆரம்பிச்சீங்க எந்த லட்சியத்திற்காக கட்சி ஆரம்பிச்சீங்க இந்த கேள்விக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க

கூட்டணியில் இருந்து நாங்கள் சாதிச்சது இது ஒன்று ஒன்னு சொல்லு இப்ப எங்க அண்ணன் மது ஒழிப்பு மாநாடு போட்டாங்களா எங்க அண்ணன் திருமாவளம் விடுதலை சிறுத்தைகள் போட்டுச்சா இப்ப எங்க கூட்டணியில் இருக்காங்க திமுக மது மூடாம திறந்து வச்சிருக்க பெருமகன் யாரு அப்ப மது ஒழிப்பு மாநாடு பயனற்றதாயிருச்சா இப்ப மதுவை ஒழிக்கிறவன் அவனும் அவனோட கூட்டணி அப்படின்னு பிடிவாதமா இருக்கணும் இல்லையா ஏன் இல்ல சாதி வாரி கணக்கெடுப்பு எங்க ஐயாவுடைய கொள்கை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எவன் சமூக நீதி நிலைநாட்டானோ அவனுக்கு தாண்டா கூட்டணி அப்படின்னு ஏன் இல்லை அப்போது நீங்கள் என்ன கோரிக்கை முன்வைக்கிறீங்களோ அதை நிறைவேற்றாதவன் கூடவே போய் போய் வலிமையை சத்தா எப்படி வலிமையை சத்தா எப்படி அது நிறைவேற்றப்படும் என்ன பேசினாலும் கிடைச்சா இங்கே தான் வருவாங்கன்னா இது எப்படி இந்த கொள் கோரிக்கையை ஏற்று எப்படி இந்த கொள்கையை நிறைவேற்றுவாங்க அவங்க கூட்டத்தில் நிற்கிறதுக்கு வீரமும் துணிவும் தேவையில்லை தனித்து நிற்கிறதுக்கு தான் வீரமும் துணிவும் தேவை இப்போ எங்கள் அண்ணனை போய் நான் எங்கள் அண்ணன் எடுத்த நிலைப்பாட்டை குறை சொல்லவோ இது சொல்லவோ நான் இல்லை அது அவர் முடிவு அவங்க நிலைப்பாடு அது இல்லை நாங்கள் இதில் நிற்கிறதுக்கான காரணத்தை சொல்கிறேன் இந்த சமரசம் என் முன்னவர்கள் செஞ்சதுனால படிப்பறிவையும் விட மேலானது பட்டறிவு தொடர்ந்து தொடர்ந்து இதுதான் நடக்குதுன்னு தம்பி சொல்றீங்க தொடர்ந்து நடக்குது என்பதற்காக இருக்கா அதை மாற்றணும்னு இருக்கா தனியா நின்று மாற்றமா இல்லையான்னு பாருங்க லட்சம் வாக்கு வாங்கின ஒரு அரசியல் கட்சி இந்திய பெருநிலத்தில் வாழ்ந்ததாக சரித்திரம் சொல்லுங்க வளர்ந்ததாக சரித்திரம் விழுக்காட்டுக்கு உயருது அப்படின்னா வாக்குக்கு காசு கொடுக்காம சின்ன சின்ன பிள்ளைகள் மகளை எல்லாம் வேட்பாளராக நிறுத்துறதுக்கு அறிவித்த வயசு வரல இருபத்தி நாலு வயசு தான் வருது அப்போ அந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைகள் அறிமுகம் இல்லாத பிள்ளைகள் அவர்களை நிறுத்தி எளிய பின்புலத்திலிருந்து வர பிள்ளைகள் வாக்குக்கு காசு கொடுக்காமல் மக்களின் நன்மதிப்பை பெற்று முப்பத்தாறு லட்சம் வாக்கை தொட்டு மூணாவது வரை கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக உயர முடியுதுன்னா இது வளர்ச்சியா இல்லையா இது வெற்றி அங்கீகாரமாக இல்லையா இது வெற்றியா இல்லையா நீங்கள் வெறும் தேர்தல் வெற்றி தான் வெற்றினீங்கன்னா கஷ்டம் தேர்தல் வெற்றினா வெற்றின்னா கஷ்டம் என் கொள்கையை எதிர்த்து தான் இங்க நிறைய கட்சிகள் இருக்க வழியே ஏற்று ஒரு கட்சியும் இல்லை நீங்களே சேர்த்து விடுங்க நீங்க நீங்க எல்லாருமே பெரியாருங்கிறீங்க மூணு கட்சி நான் எங்கள் இனத்தின் முன்னோர்கள் எல்லாருமே எங்களுக்கு பெரியாருங்கிறோம் உங்களுக்கு புரியுதான் அதே ஐயா பெரியாரே எங்கள் தாத்தா முத்துராமிக் தவிர பெரியார்னு இருக்குறாப்லாம் எங்களுக்கு எங்கள் எங்கள் அண்ணன் புதுவர் எத்தனை துறை வந்து எங்கள் தாத்தா கியாப்பை விஸ்வநாதன் தமிழ் இனத்தின் பெரியார்னு பேசுறது இருக்கு எங்களுக்கு ஒவ்வொருத்தனும் பெரியார் அப்போ கோட்பாட்டு அளவில் நீங்கள் மாறு நாங்கள் மாறுபடுறோம் இந்திய துணைக்கண்டத்தில் இந்திய பெருநிலத்தில் எந்த ஒரு இனம் தன்னை திராவிடன் என்று வரையறுத்துக் கொள்ளும் திராவிட பண்பாடு திராவிட நாகரிகம் திராவிட கலாச்சாரம் திராவிட கட்டட கலை என்று எந்த ஒரு இனம் தன்னை வரையறுத்துக் கொள்ளும் தன்னை அடையாளப்படுத்தும் என்னை ஏன் உலகத்தின் தொல்குடியை மூத்த ஒரு பேரினத்தை என்ன ஏன் என் அடையாளத்தை திராவிட அடையாளமா மறக்கிற சாதிய இழிவை தொடைத்தறிய தெரிய போராடுவதை விட செத்து ஒழிவது மேலானது தொடைத்தறிய தெரிய போராடுவதை போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானது புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அதே தான் நினைக்கிறேன் எங்க மேல் சுமத்தப்பட்ட திராவிட இழிவை தொடை தெரிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானதுன்னு நினைக்கிறேன் யார் என்ன எதுக்கு நீ திராவிடங்கிற என் மொழி தமிழ் என் இன அடையாளம் தமிழன் அதில் எதுக்கு நான் மட்டும் திராவிடனாக இருக்கணும் தமிழர் என்றால் யார் யார் தமிழர்னு கேட்குறீங்க சரி திராவிடர் என்றால் யார் யார் திராவிடர்னா பதில் சொல்லுங்க நான் யார் யார் தமிழர்னு சொல்லுங்க இல்லை அவரு அவர் தம்பி கேட்டதுக்கு சொல்லிடுறேன் ஒரு ஒரு கத்தரிக்காயே நீங்கள் விளைய வைக்கணும்னா அதுக்கு எவ்வளோ காலம் கொடுக்குறீங்க ஒரு தக்காளியை விளைய வைக்க எவ்வளோ காலம் கொடுக்குறீங்க விதைய போட்டு வீட்டுக்கு வந்தவொன்னே தக்காளி காத்து பூத்து காத்திருக்காது இல்ல ஒரு குறைஞ்சது அறுபது நாள் காத்திருக்கிறீங்க காத்திருக்கீங்க இல்ல அப்போ அந்த அறுபது நாள் கூட காத்திருக்க முடியாதவன் பலனை அனுமதிக்க முடியாது அப்போ நீங்கள் ஒரு மாறுதலை விரும்புகிறவன் கொஞ்சம் காலங்களை இதுக்கு விலை கொடுத்து தான் தீரணும் ஏற்கனவே கட்டமைக்கப்பட்ட ஒரு கோட்பாட்டை தகர்த்து புதிய ஒரு கோட்பாட்டை உருவாக்க நினைக்கிறவன் கொஞ்சம் விலை கொடுக்கணும் உடனே மாறிடும் அப்படின்னா அது இந்த மாற்றத்துக்கு மதிப்பு இருக்குது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் மாறுதல் என்பது ஒரு மகத்தானது அது எல்லாருக்கும் விருப்பமாக இருக்குது ஆனால் அது கொஞ்சம் காலம் எடுத்துறது அந்த காலம் வரை சகித்துக் கொள்கிற மனநிலையில் என் மக்கள் இல்லை அது அதனால என்ன ஆயிருதுன்னு இருக்கிறதுல ஏதோ இருக்கிறத வச்சு ஏதோ பண்ணிடுவா நடந்தால் நல்லது தான் ஆனால் நடக்கணுமே இப்படின்னு ஒரு சகிப்புத்தன்மை இருக்குது அதையும் சேர்த்து மாற்றணும் அது கொஞ்சம் காலம் கால எடுக்கும் நான் இல்லைன்னா அன்னை என் மக விழுறேன் நான் நான் வெளிலேன்னா என் மக வந்துட்டு போகிறேன் என் மக விளேன்னா என்னை அவள் புள்ள வந்துட்டு போகிறான் ஆனால் என்டா எங்க ஐயா சொல்லுவார்ல தேவரமா நான் ஒரு மரம் வைக்கிறப்பூ ஆனால் அதில் பழம் யார் சாப்பிடுவா சாப்பிட நான் இருக்க மாட்டேன் ஓ மயம் சாப்பிடுவான் அப்புறம் அவன் புள்ள சாப்பிடுவா விதை நான் போட்டது இப்போ இந்த விதை யார் போட்டது எனக்கு என் முன்னவன் போட்டான் இப்போ நான் தண்ணி ஊற்றி வளர்க்குறேன் இந்த மரத்தை என் பிள்ளை அப்படின்னு கேட்கறது என்ன இருக்கு என்ன இருக்கு ஒரு தன்மானத்தோட நிக்கிறேன் பாருங்க ஒரு தமிழன் அங்க போன பத்து சீட்டு கை கட்டினேன் இவன் கூப்பிட்டா போனேன்னு எங்கேயும் நாங்க நினைச்சதை இப்ப இவ்வளவு நேரம் பேச்சுக்கல இவ்வளவு நேரம் உங்களை சந்திச்சு ஒரு தலைவரை பேச்சு இவ்வளவு கேள்வி கேட்கிறேன் நான் பொறுமையா பதில் சொல்லல எப்படி யாரையாவது சந்திச்சு பேச சொல்லுங்க கூட்டணிக்கு மாறி மாறி போறதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்ல சொல்லுங்க நியாயமான ஒரு காரணத்தை சொல்ல சொல்லுங்க எங்க திமுகவை தூக்கி ஆட்சியில் இருந்து இறக்கி தூர தூக்கி போடுறதே ஒரு இந்த கட்சிகளுக்கு கொள்கையா மக்களின் நலன் சார்ந்து நல்ல ஆட்சியை கொடுக்கணும் மக்களுக்கு செய்யணும் கட்சி அரசியல் தேர்தல் அரசியலை கடந்து மக்கள் அரசியல் கொண்டு போகணும் விளம்பரம் செய்தி அரசியலை கடந்து சேவை அரசியல் செயல அரசியல் கொண்டு போகணும் என் மக்களுக்கு அப்படி செய்யணும் அதுதான் இருக்க முடியும் சொல்லணும் திமுக அப்புறப்படுத்திட்டு பேயை விரட்டி விட்டு பிசாச உட்கார வைக்கிறது பிசாச விரட்டி விட்டு மறுபடியும் பேயை உட்கார வைக்கிறது இல்ல எப்படி எங்க ஊர்ல சொல்லுவான் மதவாத கட்சிய தம்பி தம்பி மதவாத கட்சிய முதல்ல கதவை திறந்து கூட்டிட்டு வந்த ஆலியார் தம்பி கோலம் போட்டு அப்படி வாசல்ல பூசணியில பூ வச்சு வர வச்சது யாரு தெரியாது யாரு அதையே சத்தமா சொல்ல மாட்டேன் கேள்வி மட்டும் சத்தமா கேட்கிற தம்பி கால் உண்ட விட மாட்டோம் அவன் ஏன் ராசா கால் உண்டான் ஏன் தோல்ல தூக்கிட்டு வரியா ராஜா அவன் கால் உண்டான் இந்த பிஜேபி எதிர்ப்பு திராவிட அந்த திமுக பிஜேபி எதிர்ப்பு இந்த ஆரிய எதிர்ப்பு எங்களை எல்லாம் ஆரிய அறிவரடி இது சொறிகிறது இதெல்லாம் இதெல்லாம் இவங்க இருப்பாங்க காலங்காலமாக பங்காளி கூட் பங்காளி நாங்கள் நாங்கள் தான் பகையாளி இந்த ஐயா பாக்கியராஜ் சின்ன விடுன்னு ஒரு படம் எடுத்திருக்காப்ல அந்த படத்தை நீங்கள் சோறு ஒட்டியை பாருங்கள் இப்போ கூட தட்டி பாருங்கள் அந்த அம்மா அந்த கல்பனாவை இப்படி கட்டி பிடிச்சிக்கிறாப்ல இப்படி இந்த அம்மா இந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்க விடமா இப்படி கட்டி பிடிச்சிட்டு இந்த பக்கம் சின்ன விட ஒரு வப்பாட்டி அவர் அம்மா வச்சிருப்பாப்ல அந்த அம்மாவுக்கு பூவை கொடுத்துட்டு பாப்பா இதுக்கு பேர் என்ன தெரியுங்களா திராவிடத்தின் ஆரிய எதிர்ப்பு பிஜேபி நுழை விடாம எதிர்ப்பு இங்க வந்து எங்களை எங்களை அப்படி மறைச்சு முகத்தங்கிட்டு பார்க்க விடாம ஏய் பிஜேபி உள்ள வந்துடும் ஏய் ஆர் எஸ் எஸ் ஏய் பிஜேபி ஏய் பிஜேபி பிடிஎம் கிடிஎம் இங்க சைட்ல போகுது இப்படி கேவலம் இந்த போய் பேச்சு நீங்க ராஜ்நாத் சிங் ஐயா வந்து ஒய்எம்சி மைதானத்தில் ஐயா கருணாநிதி அவர்கள் பணத்தை வெளியிடும்போது ஐந்து ஆண்டு கால பாரதிய ஜனதா ஆட்சியை நிலைக்க வச்சு நாடெங்கிலும் பாரதிய ஜனதா வேல் ஒன்றதுக்கு பரவுவதற்கு காரணமா இருந்த பெருந்தகைன்னு சொன்னாரா இல்லை காணொலி உங்களுக்கு அனுப்பிட்டா நீங்க போடுறீங்களா இல்ல நீங்க எல்லாம் தான் ஒளிபரப்பு ஏதோ சும்மா சொல்லிக்கிட்டு தம்பி உள்ள வந்துடும் உள்ள வந்துடும் உள்ள எங்கிட்டு வரும் நீங்க ஒரு பேச்சு நீங்க ஈவேராவை எதிர்த்தால் ஆரிய அந்த பிஜேபி மதவாத கும்பலுக்கு வாய்ப்பு அது வளர்ந்து வரும் எப்படி வளரும் இந்த செடிக்கு தண்ணி ஊற்றுனா இந்த செடி தான் வளரணும்னு சொல்லணும் இந்த செடிக்கு நீங்க தண்ணி ஊற்றிங்க இந்த செடி வளர்ந்துடும் சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும் எனக்கு போட்டா நான் தான் தான் வருவேன் இந்த அடிப்படை அறிவு கூட இல்லை நம்ம வீட்டில் சுச்சு போட்டா அந்த வீட்டில் எரியுங்கிறது ஒரு கூறுவூட்டை கூமட்ட கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க என்ன தேவை பேசிட்டு எங்க இது தேவன் ஒரு ஈடின்னு போடுங்க ஈடி இந்த வரேன் மோடி ஓடின்னு போடுங்க அப்புறம் போயிட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்னை போட்டு கேட்டு எடுபடாது அது ஒரு வெற்றி ஏமாற்று இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களை வந்து அச்சுறுத்தி பயங்காட்டி அந்த வாக்கை குவிக்கிறது ஏன்னா அது பதினஞ்சு விழுக்காட்டில் தான் அந்த மஞ்சள் குளிச்சிக்கிட்டே இருக்கு சிறுபான்மை மக்கள்னு சொல்லும் அது எவ்வளவு பெரிய துரோகத்தை செய்யுது சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு சொல்ற நீ யாரு முதல்ல நீ யாரு நீ மொழி சிறுபான்மை நீ ஒரு இன பெரும்பான்மையை போய் மத சிறுபான்மைன்னு சொல்லி அவனை மிரட்டுற சிறுபான்மை மக்களின் பாதுகாப்புன்னு சொல்லும்போது போதே என் மக்களை நீ அச்சுறுத்துற அந்த வார்த்தையில என்ன பாதுகாப்பு என் வீட்டுக்கு தனியாக போலீஸ் போர்ஸ் போடுவியா இல்லை வாட்சிமனா நின்று பாதுகாப்பியா யார் நீ முதல்ல ஒரு ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் பாதுகாப்புன்னு பேசுகிறவன் தான் அந்த அங்கே தான் இந்து இஸ்லாம் கிறிஸ்தவன் பௌத்தன் எல்லாருக்குமான பாதுகாப்பு இருக்கு அதில் என்ன ஸ்பெஷல் போர்ஸ் போடுவியா கிறிஸ்தவன் இஸ்லாமியனுக்கு பாதுகாப்பு சிறுபான்மை பாதுகாப்பு நீ யாரா முதல்ல நீ யார ஹூவாரியூ நீ யாரு நீ பெரும்பான்மை எப்படி பெரும்பான்மை எப்படி பெரும்பான்மை மதம் உலகத்தில் எங்கடா மதம் ஜாதியை வச்சு மனிதனை கணக்கிட்டு இருக்கேன் மடப்பழ மொழி இனமா தாண்டா உலகம் புறா கணக்கிடுவான் அப்ப நாங்க பெருத்த தேசியனத்தின் மக்கள் என் மொழி தமிழ் என் குடி தமிழ் நான் ஏற்றிருக்கிற சமயம் மார்க்கம் என் சமயம் இந்த கிறித்தவம் என் மார்க்கம் இஸ்லாம் என் சமயம் இன்னைக்கு இந்துன்னு இருக்குது அன்னைக்கு நான் சைவனா இருந்தேன் வைணவனா இருந்தேன் இன்னைக்கு சமணனா இருந்தேன் சீக்கியனா இருந்தேன் பௌத்தனா இருந்தேன் இப்ப இந்துன்னு வருது அஸ் பர் லாய் இந்துன்னு வருது அப்ப நான் அப்படித்தான் நீ எழுதுவனுமே ஒழிய இங்க வந்து ஒரு நாட்டு குடிகளை நீங்க சிறுபான்மை எப்படி பாதுகாப்பு எங்க வச்சு பாதுகாப்பு என் வீட்டு வெட்டார் அப்படியே பாதுகாக்க சரி உங்களை மக்கள் ஓட்டு போட்டு நான் அறுபது வருஷமா பாதுகாத்து வச்சிருக்கான பதவியில் உட்கார வச்சு நீ எங்களை பாதுகாக்கிற ஒரு பீத்தல் ஒரு அந்த பிதற்றல் காலத்தனமான கூட்டம் நம்பி போய் இது இதை பாதுகாக்குது பாதுகாக்குதுன்னு போட்டு அவன் பதவியில் உட்காந்துட்டு தன்னையும் தன் குடும்பத்தையும் தன் சகாக்களை வச்சுக்கிட்டு சொத்தை பாதுகாத்துட்டு வாசதியாக உட்காந்துருக்கான் வேற என்ன பாதுகாப்பு இதில் பிஜேபி வந்துடும் பிஜேபி ஒரு ஆண் மகனாக சொல்கிறா வீர மகனாக சொல்கிறான் நான் இருக்கிற வர வராது என்னை தாண்டி ஆண்ட அந்த கோட்டாவை தொடன் அப்படி சொல்லு வந்துடும் பிஜேபின்னு சொல்கிறதுக்கு ஒரு தலைவன் ஒரு கட்சி அது ஒரு ஆட்சி மானுங்க சொல்லணுமில்ல வர விட மாட்டேன் என் மக்கள் தைரியமா இருங்க வராது பாரதிய ஜனதாவோ அந்த கட்சிகளோ வந்து இந்த நாட்டுக்கு மக்களுக்கும் செய்ய வேண்டிய நன்மை ஒன்றும் இல்லை ஏன்னால் நாங்கள் அதை செஞ்சுருவோம் அப்படி சொல்லு அப்படி சொல்லு பாரதிய ஜனதா வந்து காங்கிரஸ் வரலாமா காங்கிரஸுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் எந்த இடத்தில் கொள்கை மாற்றத்தை இந்த திராவிட திருவாளர்கள் பெரியவர்கள் எந்த இடத்தில் வளர்க்குவீங்க காங்கிரஸ் தலைவர்களை சொல்ல சொல்லுங்க பிஜேபி இந்த இடத்துல இந்த நாங்கள் மாறுபடுறோம் இது மதவாதமா பாரதிய ஜனதா இடித்தது ஆர்எஸ்எஸ் எஸ் இடித்தது மசூதிய இடிக்க அனுமதித்தவன் எவன் தம்பி நான் கேட்கிறேன் நான் இந்த இலங்கை தூதரகத்தை முற்றுகிட்டு போராடப் போறேன் ஒரு கிலோமீட்டருக்கு அங்கேயே நீ தடுப்பணை போட்டு வெறிக்காடை போட்டு நீங்க போராடிட்டு போன சொல்லிடலாம் இல்லையா ஆளுநர் மாளிகை முற்றுகை எங்க தடுப்பீங்க ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தடுப்பீங்களா இல்லையா அப்ப எப்படி கர வந்து மசூதி ஏறி இடிக்கும்னு தெரியாம எப்படி உலகத்தில் என்ன பண்ண ஒரு ஆண்டு என்ன பண்ணுச்சு அப்ப மூணு கிலோமீட்டருக்கு என்ன பண்ண அனுமதிச்ச அண்ணா அம்பேத்கர் தினத்தை வந்து நீ வந்து உலக நாட்டின் கருப்பு தினமா மாத்தணும் தாழ்த்தப்பட்ட இந்த இஸ்லாமிய மக்கள் எழுச்சி வரக்கூடாதுன்னு அந்த நாளை கருப்பு தினமா திட்டமிட்டு மாத்தினீங்க நீங்க எல்லாம் இடிக்க அனுமதிச்சா நீ ராமர் கோயிலுக்கு ஐயா அடிக்கல் நாட்டும் போது மோடி ஐயா கங்கராச்சுலேஷன் ராகுல் காந்தி வாழ்த்து சொல்றாரு எங்க மாறுபடுது எங்க மாறுபடுது எது ஜிஎஸ்டி இல்லையா எதுல நீட்லயா இல்ல சிஐ என்ஆர்சி இல்லையா இல்ல என்ஐஏ இல்லையா எந்த கொள்கையில வெளியுறவு கொள்கையிலா பொருளாதார கொள்கையிலா மருத்துவ கொள்கையிலா பாதுகாப்பு கொள்கையில இந்த இடத்தில் பாரதிய ஜனதா காங்கிரஸ் முற்றிலும் மாறுபடுது ஒரே ஒரு ஒன்னு சொல்லு ஒன்னு சொல்லுங்க ஒன்னு சொல்லுங்க அதனாலதான் சொல்லும் கொடியில் வண்ணம் மாறும் கொள்கையில் என்ன மாறாது பூரா திருட்டு போயிருக்க நீ நீ பிஜேபி வந்துடும் பிஜேபி வரக்கூடாது காங்கிரஸ் வரலாமா இந்த நாட்டில் தமிழ் மக்கள் படுகிற அவ்வளவு புயரத்திற்கு காரணம் யாரு காங்கிரஸ் ஐநூறு டிஎம்சி நானூத்தி ஐம்பது டிஎம்சி வந்து தண்ணி காவிரியில் வந்துட்டு தண்ணியை தரவிடாம தடுத்தது யாரு வழக்கு போட்டதா யார் கருணாநிதி அந்த வழக்கை திரும்ப பெற மிரட்டி அந்த வழக்கை திரும்ப பெற வச்சது யாரு காந்தி கச்சத்தீவை தாந்தோண்டித்தனமா எடுத்து தாரை வாத்து கொடுத்தது இந்தியாவோட தான் அந்த நிலப்பரப்பு என்னோட என் பாட்டன் சேதுபதி எடுத்து கொடுத்தது யாரு நீங்க ஒரே ராத்திரியில சினிமாவோ பண்டார நாயக்கா சாஸ்திரி கையெழுத்து போட்டிய மக்களை நாடற்றவன் ராத்திரியில யாரு நீ இந்த நிலத்தில் இருக்க நச்சு திட்டம் அணுகுலை நீத்த எல்லாத்தையும் கழிச்சு போட்டு கொடுத்தது யாரு நீ கல்வியை மாநிலப்பட்டிருந்து பொதுப்பட்டி தூய் போனது நீ அப்புறம் நீங்க புதுசாக என்ன செய்யற முத முதல்ல அந்த நாட்டில் இந்திய திணிச்சு இந்த நாட்டில் என் தாய்மொழி அழிக்க துடிச்சது நீ என்ன சொல்லுங்க என்ன நீ இதுல இருந்து மாறுபட்டுட்ட அப்ப பிஜேபி வரக்கூடாது காங்கிரஸ் வரலாமா ஒரு தேசிய இனத்தின் விடுதலை கனவை அழிச்சு நாசமாக்கின கட்சி காங்கிரஸ் கண்ணு முன்னாடி என் இனத்தை கொன்றுவிச்ச கட்சி அதிகாரம் காங்கிரஸ் சிங்களனுக்கு கனவில் கூட என்ன வராது தமிழர்களை வென்று விட முடியும்னு அவனுக்கு இரு கரமம் கொடுத்து வட்டி இல்லாத கடனை எண்பதனாயிரம் கோடியை கொட்டி கொடுத்து ஆயுதம் கொடுத்து பயிற்சி கொடுத்து போர்க்கப்பலை கொடுத்து என் மக்களை அழித்து ஒழிக்க வைத்ததே இந்த காங்கிரஸ் கட்சி அதன் ஆட்சி கூட நின்னது இந்த திமுக நீங்க பேசிக்கிறீங்க இந்த காங்கிரஸ் இனத்தை கொண்டு வச்ச காங்கிரஸ் வரலாம் அது எப்படி அனுமதிக்கிறார் ரெண்டு பேருமே வரக்கூடாது அப்ப தண்ணி ஆண்மகள் இந்திய கட்சி எதுக்குன்னு கேள்வி சரி பாரதிய ஜனதா கட்சி நிலைப்பாடு காவிரியில காங்கிரஸ் கட்சி நிலைப்பாடு முல்லை பெரியாற்ற காங்கிரஸ் இல்லை கச்சத்துக்கு மீட்பு ரெண்டு கட்சிக்கும் வேறுபாடு ஏதோ ஏதாவது ஒன்று சொல்லுங்க ஒன்று சொல்லுங்க எந்த இடத்துல பாரதிய ஜனதாவே பேசுறியே காங்கிரஸ் வரலாமா ஏன் அதை குட்டி வர என் இனத்தை கண்ணு முன்னாடி கொண்டு குவிச்சிட்டு அதே இனத்தில் வாக்கை பெற்று வலிமையான அதிகாரத்துக்கு ஆட்சிக்கு வந்துட முடியும்னா நாங்கள் மானங்கட்ட கூட்டம் ஆகிட்டோம்னா நீ மஞ்ச குடிக்கிற நீ வேற எப்படி வேற இந்த கன்னடனை கொண்டுட்டு அல்லது ஆந்திர தெலுங்கரை கொண்டுட்டு மலையாளியை கொண்டுட்டு நீ இப்படி அந்த மாநிலத்தில் ஒரு ஓட்டு வாங்கிட முடியுமா வாங்கிட முடியுமா சொல்லுங்க திரும்ப திரும்ப அவனை கூட்டி வந்துட்டு பிஜேபி வந்துடும் காங்கிரஸ் வரலாம் என் இனத்தை கொண்டு என் விடுதலை கனவை பொசிக்கு நாசமாக்கலாம் அதனால வரலாம் ஐபி கே பணிப்பு என் இன மக்களை அழிச்சு வரலாம் காவிரி நதினி உரிமை பறி கொடுக்க வச்சாலும் வரலாம் கச்சத்து எடுத்து அது கொடுத்தது கொடுத்ததான்னு சொன்னா அதனால வரலாம் என்னது எத்தனை காலத்துக்கு இதையே பேசிட்டு இருவீங்க தம்பி எத்தனை காலத்துக்கு இதையே பேசிட்டு இவங்க

என்ன என்ன எத்தனை காலத்துக்கு இந்த ஃபிராடு இந்த புழுகினி வேலையை செஞ்சுக்கிட்டு வண்டி ஓட்டிட்டு இருப்பேன் ஒரு வீர மகனா என்ன நீ கவலைப்படாம இரு வரமாட்டான் நான் இருக்கேன் அப்படி சொல்லு வந்துருவான் வந்துருவான் இத சொல்றதுக்கு வந்த பிறகு என்ன பண்றது வாட்சாருக்கு சம்பளம் கொடுக்க முடியல எல்லா காசையும் வச்சுக்கிட்டு தரமாட்டேங்குது இந்த புலம்புறதுக்கு ஒரு அதிகாரம் நாற்பது பாராளுமன்றம் அதுக்கு ஒரு ஆட்சி ஏய் என் காசு திறன்லாம் உனக்கு வரி கொடுக்கணும் ஜிஎஸ்டி கிடையாது சொல்ல முடியாது சொன்ன அப்புறம் வெரி சாரி மோடி இது ஒரு கேவலம் ஆட்சிகள் சூடு எங்க பிடிக்கும் நேத்து கூட மழைதான் பெஞ்சிருக்கு எங்க சூடு பிடிக்கும் இன்னும் ஒரு மாசம் இருக்குல்ல கேட்டது சீமான் இல்லை சீமானா கேட்ட சின்னம் கொடுக்கக்கூடாது அது கொடுத்த சின்னத்தை திருப்பி அடுத்த தேர்தலுக்கு வைக்க கூடாது அந்த சின்னத்தை கொண்டு போயிட்டானா போய் சேர்ந்துருச்சா தூக்கிடுதானே நேற்று இங்கே இருந்த இவனை திட்டி பேசுனேன் இன்னைக்கு மாடம் போய் இங்கே இருக்க அப்புறம் இவனை திட்டி பேசுற என்ன தாண்டா அவன் கொள்கை கோட்பாடு அப்படின்னு இல்லையே இந்த மாறி மாறி போறவங்களுக்கு ஒரே கோட்பாடு தானே சீட்டு அதிகமாக இருக்கணும் நோட்டு அதிகமாக இருக்கணும் அங்கே போவோம்ங்கிறது ஒரு கொள்கை கொள்கைனா கொள்கை கொள்ளுமரவு கொள்கை கொள்கை வேற என்ன கொள்கை இருக்கு வேற என்ன கொள்கை இருக்கு திமுகங்கிறீங்க திமுகவும் அதிமுகவும் வெவ்வேறு கட்சின்னு யாராவது சொல்லுங்க வெவ்வேறு கட்சினா வேற சித்தாந்தம் கொண்டது பாரதிய ஜனதா காங்கிரஸ் வெவ்வேறு கட்சி வெவ்வேறு சித்தாந்தங்கள் வெவ்வேறு கோட்பாடு வெவ்வேறு தத்துவத்தை கொண்ட கட்சி யாராவது சொல்லுங்க ஒரு ஒரே ஒரு கருத்துல இந்த இடத்துல காங்கிரஸ் பிஜேபி மாறுபடுது ஒண்ணு இல்ல அதிமுக திமுக இந்த இடத்துல மாறுபடுது ஒண்ணு இப்ப ஆட்சியில் இருக்கிற திமுக இப்ப இருக்கிற ஆட்சியில் இருக்கிற திமுக பத்துக்கு மேற்பட்டவர்கள் அதிமுக அமைச்சர்கள் ஆமாவா இல்லையா ஆமாவா இல்லையா ஐயா சேகர் சேகர்பாபு ஐயா கண்ணப்பன் ஐயா ரகுபதி ஐயா முத்துசாமி தம்பி செந்தில் பாலாஜி ஐயா ஏவா வேலு வேற நேர் ஐயா கே கே எஸ் சொல்லுங்க முதன்மையான அந்த அமைச்சர்கள் எங்க இருந்தாங்க இங்க இங்க இருந்தாங்க அதிமுக இப்ப இங்க இருக்காங்க நாளைக்கு இங்க இது வரும்னா இங்க வருவாங்க இது கேட்டா இது தாய் கழகத்துக்கு வர்றது இது போட்டா செய் கழகத்துக்கு வர்றது